மாரி செல்வராஜனும் விளையாடி இருக்காங்க கபடி.
அதனால தான் அவர் தான் அவ்வளோ ஸ்கில்லையும் அவ்வளோ நம்ம சொல்ல தான் செய்வோம், ஸ்கில்லு ஃபுல்லாக அவர் சொல்லி கொடுத்துருவார். அந்த நம்ம கபடியோட முழு இதையும் அவர் முழுக்க முழுக்க அவருக்கு இந்த விரலில் ஃப்ராக்சர் ஆச்சு, காலில் அடிபட்டு இருந்தது, ஆமாம் ஆங் ஆங்கிள் இதாக இருந்தது, எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். அந்த கபடி பிளேயருங்க ஒரு இதனால தான் இன்றைக்கும் அது அவர் எதுலனாலும் தொழிற்க உள்ள ஊரில் இருந்து ரெடியாக இருப்பார். டக்குன்னு தண்ணியில் பாயணும்னு பாய்ச்சிருவார், எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்
ஸோ அவங்க உங்களுக்கு ஃபேனாக இருந்திருக்காங்க மாரி செல்வராஜ் அவர்கள்.
அப்படின்னு த தம்பி சொன்னது எனக்கு பற்றி தான் எனக்கு தெரியும்.
எனக்கு அந்த படத்தை பார்த்துட்டு ஒன்று கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. அண்ணன் டென்ஷன் ஆனால் ஓட ஆரம்பிச்சிருவீங்களா?
உண்மையிலே தான். எந்த டைம் எங்கள் பிடி சார்கிட்ட நீங்கள் பேசியிருந்தாலும் எங்கள் சார் சொல்லியிருப்பாங்க, பதினோரு மணிக்கு ஒரு தடவை ஓடுவேன், கிளாஸில் இல்லைனாலே கிரவுண்டில் இருக்கணும்னு தான் அர்த்தம்.
நீங்கள் ஓட ஆரம்பிச்சது எத்தனை வயசுல
பதினாறு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும்
ஓடுனது? எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஓடிட்டே இருப்பீங்க.
ஓடணும். ஆமாம்,
எதனால ஃபஸ்ட்டு ஓட ஆரம்பிச்சிங்க? ஏதோ ஒரு டென்ஷன் ஆகி அதுலேருந்து அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை உடைக்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சிங்களோ?
அப்படி இல்லை. அது எப்படின்னா எங்களை எங்கள் ஊரில் வந்து சின்ன நாங்களாம் செ ஒரே செட்டு, சின்ன வயசு பசங்களாம் கூட சீனியர் டீம் பாருங்க எங்களை வந்து உள்ளே இறக்க மாட்டாங்க. நான் அவங்கள மாதிரி விளாட ஆரம்பிச்சதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் ஆரம்பித்தோம்.